மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் மனசை வந்து வீரா வந்து மாற்றுறாங்க. அதை பார்த்தோன்னா கண்மணி வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து சமையல் கட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ராமச்சந்திரன் பார்த்துட்டு கூப்பிடுறாங்க. என்னம்மா இங்கே உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணுவா அப்படின்னு வள்ளிக்கிட்ட சொல்லி வர சொல்லு வீராவை அப்படின்னோடனே, சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. ஏம்மா என் பேச்சை மதிக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு முடிவோடையே இருக்கியா அப்படின்னோடனே, அப்படிலாம் நான் ஒன்றும் நினைக்கலையே அப்படின்னு கேட்டோன்னே, என்ன அப்படிலாம் நினைக்கலங்கிற, ஏன் நான் தான் சொன்னேன்ல இந்த வீட்டில் வந்து சமையல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை தான் ஒதுக்கி வச்சுருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீ வந்து எங்கள் வீட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, என்ன மாமா பேசுகிறீங்க, ஒரு குடும்பத்தில் இருக்கோம், ஒன்றா இருக்கோம், நம்ம வந்து நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, பூஜை ரூமில் வந்து சரி அதே மாதிரி சமையக்கட்டும் சரி, ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க ஒன்றா தான் இருக்கணும், அது தனித்தனியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே ராஜேஷ் அம்மா வந்து, இங்கே பாருமா உன்னோட வியாக்கானெல்லாம் யாரும் கேட்கல, சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாருல அவர் பெரிய மனுஷன், சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னா வள்ளி செம கோவம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். இங்கே பாருமா யாரும்மா நீ, நாங்களே போனால் போதுன்னு ஓரமாக உன்னை வந்து வீட்டில் வச்சுருக்கோம், நீ என்னடான்னா என் மருமகளை பார்த்து எழுத்து கேள்வி கேட்குற லெவலுக்கு வந்துட்டியா, எங்கள் குடும்ப விவகாரத்தில் நீலாம் தலையிடக்கூடாதுமா, கொஞ்சம் தயவு செஞ்சு பேசாமல் ஓரமாயிரு, நான் நானும் போனால் போதுன்னு பார்த்தா வள்ளி என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கா, பிள்ளை பின்ன என்னன்னா அவங்க வந்து தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டுற மாதிரியே வந்து பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆரம்பத்துலேயே வந்து மூணாவது மனுஷங்க நம்ம குடும்ப விவகாரத்தில் தலையிட விடக்கூடாது அப்படின்னோன்னா அவங்களால அதுக்கு மேலே பதில் பேச முடியல. அதுக்கப்புறமேட்டுக்கு கண்மணி வந்து பேசுகிறாங்க, மாமா நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் வந்து இவ வந்து கேட்கவே மாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏம்மா அவள் தான் சொல்கிறாள்ல கேட்க மாட்டேயா அப்படின்னு. நான் தான் சொல்கிறேனே மாமா, உங்களுக்கு வந்து கோபம் இருக்கலாம், எங்களை வந்து பிடிக்காம இருக்கலாம், என்னையும் மாறனையும், ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து வெறுத்து ஒதுக்கிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சமையலுங்கிறது வீட்டுக்கு வந்து ஒரு கைப்பட தான் இருக்கணும், ஒரு சமையக்கட்டு தான் இருக்கணும், அப்போ தான் அந்த குடும்பம் வந்து பிரியாது மாமா. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும் அப்படின்னோடனே சரி. அதுக்கப்புறமேட்டுக்கு வீராக்காக வந்து எதுவுமே பேச முடியாமல் ம ராமச்சந்திரன் மனசை வந்து லைட்டாக மாற்றிடுறாங்க. இதை பார்த்தோன்னா கண்மணி வந்து என்னடா இது வந்த முத நாளே வந்து அவர் பேச்சை கேட்காம உடனே இவ இவ கண்ட்ரோலில் வந்து வீடு போகுதே என்ன இது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோடு வந்து முடியுது ப்ரோ.